தேய்ச்சிட்டு நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா காஃபி தூளில் வந்து துளி கூட வந்து ஆயிலே கிடையாது, கம்ப்ளீட்டாக ஆயிலே கிடையாது. நீங்கள் ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தை போட்டு தேய்ச்சிங்களன்னா பல பல பலன்னு கீக்கி கீக்கின்னு சத்தம் கேட்கும், துளி கூட அதில் ஆயில் இருக்காது. அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக ஆயிலே இல்லாத ஒரு விஷயம் அந்த காஃபி தூள். இதை நீங்கள் முகத்துலேயோ உடம்புல ஸ்கின்ல போட்டு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிட்டீங்களான்னா உங்கள் தோலை தொட்டால் நீங்கள் ஒரு நெய்யோ பட்டரோ உங்கள் உடம்புல பூசிட்ட அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் மாதிரி தெரியும் தொட்டா. ஏன்னா ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற செல்லுலாய்ட் ஃபேட்டில் இருக்க எண்ணெயை வெளியில் கொண்டு வந்துடுது. இதை நான் வந்து என்ன பண்ணேன்னா, கர்மா உங்களுக்கு மற்றவங்க வச்ச சாபத்தை போக்குறதுக்கு இது உடம்பு ஃபுல்லாக பூசி குளிங்கன்னு அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதுக்கும் காளி ரூப கடவுளுக்கும் சம்மந்தம் இருக்குதுன்னு. ஆனால் இது வந்து ஸ்பா மாதிரி நீங்கள் இதை பாத்ரூமுக்கு கொண்டு போயிட்டு உடம்பு ஃபுல்லு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து போட்டு ஸ்க்ரப் மாதிரி இருக்கும் இது. இப்போ இது வந்து ஒரு பிராண்டு புருக்பான் க்ரீன் லேபிள், அதனால இது ரொம்ப நர நரன்னு இருக்குது. இதையே வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சது வந்து நம்ம இதுலலாம் மிஷினில் அரைச்சி கொண்டு வந்தோம்னா ஃபில்டர் காஃபி தூளை, இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போடக்கூடாது எப்பவுமே. ஃபில்டர் காஃபி தூளை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி கொண்டு வரோம் பார்த்தீங்களா காஃபி கொட்டையை, அதுவும் கூட ரொம்ப பெஸ்ட்டு. அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே ஃபில்டர் காஃபிக்காக போட்டு மிச்ச தூளையும் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து இப்போ அந்த கைக்கும் வந்து கை ஃபுல்லாகவும் போட்டு நல்லா நான் வந்து கை ஃபுல்லாகவும் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். இப்போ உடம்புக்கும் ஃபுல்லாகவே நம்ம பாத்ரூமுக்கு எடுத்துன்னு போயிட்டு உடம்பு ஃபுல்லாகவும் இதை ஃபஸ்ட்டு ப சோப்பில் போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை போட்டுட்டு குளிச்சுட்டு பின்னாடி தண்ணி ம அப்படியே தண்ணி ஊற்றிட்டு பின்னாடி ஒரு ஆயில் மாதிரி இருக்கும், அதை அப்படியே விட்டுடணும். அது வந்து ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற ஃபேட்டை நீங்கள் உடம்பு கரையிறதுக்கு, இடுப்பு சுற்றி இருக்கிற ஃபேட்டை குறைக்கிறதுக்கு கூட இதை வந்து அந்த மாதிரி இடுப்பு ஃபுல்லாக வந்து இடுப்பு சுற்றி வந்து ஸ்க்ரப் மாதிரி போட்டு மசாஜ் பண்ணலாம். கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் நல்லா அந்த கண்ணு மேலேயும் கூட இப்படி லைட்டாக கொஞ்சம் கண்ணு மேலே பண்ணும்போது மட்டும் இதுமாதிரி கொஞ்சம் லைட்டாக பண்ணணும். ஏன்னா அது மேலே இருக்கிற பிளாக் சர்க்கிள்லாம் அப்படின்னு போகிறதுக்கு இந்த மாதிரி கண்ணு மேலேயும் கொஞ்சம் இப்படி பண்ணலாம் கண்ணை மூடிக்கிட்டு. ஏன்னா அப்போ கண்ணில் இருக்கிற சுற்றி இருக்கிற பிளாக் சர்க்கிள் கொஞ்சம் போகும் உங்களுக்கு. அதனால் இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஸ்கின்ல இருக்க இது வந்து கொண்டு வரும் வெளியே. கொஞ்ச நேரம் அழுந்தி அழுத்தமாக ஸ்க்ரப் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் பண்ணணும். ஆனால் இப்படி தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் இப்படி பண்ணலாம். இப்படி லிப்ஸை கூட இப்படி போட்டு இப்படி பண்ணும்போது லிப்ஸ் மேலே இருக்கிற அந்த டெட் செல்லெல்லாம் போயிட்டு லிப்ஸ் நல்லா பிங்கிஷாக லிப்ஸ்டிக் போடாமல் நல்லா பிங்கிஷாக இருக்கும். அதே மாதிரி கண்ணை சுற்றி இருக்க பிளாக் மார்க்கு, பிளாக் சர்க்கிள் இதுக்கெல்லாம் லைட்டாக கண்ணாண்ட போட மட்டும் லைட்டாக பண்ணணும், ரொம்ப நேரமும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இங்கே பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பண்ணலாம், ஆனால் இந்த இடத்துல ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பண்ணக்கூடாது.
இந்த பிளாக் ஹெட்டு, இந்த ஒயிட் ஹெட் எல்லாம் கூட இது மேலே மூக்கு மேலே இந்த இடத்துல கொஞ்சம் நல்லாவே இப்படி ஸ்க்ரப் பண்ணலாம். இது ரொம்ப நர நரான்னு இருக்குது. இப்போ இது பிரிக் பாண்ட் இது ரொம்ப நர நரான்னு இருக்கும். நம்ம மிஷினில் கொடுத்து காஃபி கொட்டை கொடுத்து அரைக்கிறது இவ்வளோ நர நரான்னு இருக்காது. அது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து கூட மசாஜ் பண்ணலாம். இப்போது ஒரு எண்ணெய் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. என் ஸ்கின்னுக்கு உள்ள அடியில் இருக்கிற எண்ணெயை அது வெளியே கொண்டு வந்திருக்கு. ஒரு ஆயில் இருக்குது. இப்போ உடம்பு ஃபுல்லாக நீங்கள் இதை போட்டு இந்த மாதிரி குளிச்சிங்கன்னா இப்படி தொட்டால் அப்படியே வந்து எண்ணெய் நான் நெய் பூசுன மாதிரி இருக்குது இப்போ எனக்கு. அது அந்த காஃபி தூளில் கிடையாது, என்னுடைய ஸ்கின்னுக்கு அடியிலிருந்து அது போர் பண்ணி உள்ளே போய் அந்த அந்த பட்டரை அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒரு எண்ணெயை கொண்டு வருது வெளியில். இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஃபேஸ் பேக்காவோ ஸ்க்ரப்பாவோ ஒரு ஸ்பா மாதிரி உடம்பு ஃபுல்லாகவே போட்டு குளிச்சா இருக்குன்றதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.